கார்பரேட் ஆபீஸ்ல இருக்கிற பேண்ட்ரி கேன்டீன்ல கூட இது இருக்கும் எஸ் டீ பேக் ஆமாங்க இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான சமாச்சாரம் வேற எதுவுமே இல்ல டீட்டெயிலா சொல்றேன் கவனமா கேளுங்க லேட்டஸ்டா யூனிவர்சிட்டி ஆஃப் பார்சிலான ஒரு ஒரு ஆராய்ச்சி செய்தி வெளியிட்டு இருக்காங்க டீ பேக்ஸ்ல நைலான் சிக்ஸ் மற்றும் பாலி ப்ராப்ளின் இருக்கிறதாகவும் அந்த டீ பேக்ஸ்ல சூடு தண்ணியில முக்குனோம்னா கோடி கணக்கில் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அண்ட் நானோ பிளாஸ்டிக்ஸ் வெளிவருவதாகவும் அந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த டீ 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 எல்லாமே ஒரு பேப்பர் பேப்பர் போட்டு இந்த இந்த மாதிரி பவுச் ஆர் பேக்ஸ்ல ரொம்ப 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 டேஞ்சர் இது யூஸ் கொதிக்கிற பால்லையோ தண்ணிலையோ இந்த டீ பேக்க முக்கி எடுத்தீங்கன்னா இந்த டீ பேக்ல இருந்து ஒரு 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 பல கோடி மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வெளியாகிறதா அந்த இது கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ்ல இருக்கிற அந்த அந்த டீயை நீங்க குடிச்சீங்கன்னா உங்க உடம்புக்கு பெரிய ஆபத்து இருக்கு உங்களுடைய உடம்புல வந்து பல வகையான மெட்டபாலிக் அப் அப்னார்மலிட்டிஸ் கொடுக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மெட்டபாலிக் அப்னார்மலிட்டிஸ்னா என்னன்னா உதாரணத்துக்கு இன்பர்டிலிட்டி அதாவது மலட்டுத்தன்மை டிசிஓஎஸ் ஹார்ட் ப்ராப்ளம் கேன்சர் முக்கியமா கோலோன் கேன்சர் அதாவது குடல் புற்றுநோய் வர நிறைய வாய்ப்பு இருக்க சொல்லியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டிலயோ ஆஃபீஸ்லேயோ டீ பேக் இருந்துச்சுன்னா அதை குப்பையில் உடனே தூக்கி ஓட்டங்க நான் சொல்றதுல உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கேன்சர் ட்ரீட்மெண்ட் டாக்டர் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேளுங்க அவங்க நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு உங்களுக்கு புரிய வைப்பாங்க ஏன்னா இந்த விஷயத்த ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஒரு டாக்டர் தான் எனக்கு சொன்னாங்க இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச டீ பேக் யூஸ் பண்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அவங்கள பெரிய டேஞ்சர்ல இருந்து காப்பாத்துங்க ஹெல்த்